ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சாரதாவோட மூணு மருமகளும் உட்காந்து மாடியில் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நிவின் வந்து யமுனாவை வீட்டுக்கு அனுப்பிட்டு வருவார். ஏன் யமுனாவோட நீங்கள் போக வேண்டியதானே நிவின், ஏன் நீங்கள் யமுனாவை வீட்டுக்கு அனுப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு, இல்லை அவள் ஏதோ படிக்கணும்னு இருக்குன்னா அதான் போகிறா அப்படின்னு சொல்லிடுவார். அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி விஜய் பேசிகிட்டு இருப்பார். இது மாதிரி காவேரி தான் எனக்கு முக்கியம், அந்த சொத்து பத்தை கூட நான் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே வந்து குமரன் சொல்லுவார், உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை அப்படின்னு. இப்படி போயிட்டுருக்கையிலேயே அடுத்து வந்து கங்கா கங்காவும் வந்து ஒரு மாதிரி டல்லாகவே இருப்பாங்க, ஏன்னே தெரியாது. அதை வந்து காவேரி பார்த்துருவாங்க. அந்த ரூமில் வந்து ஃபேன் கொஞ்சம் ஸ்லோவாக ஓடும், உங்கள் ரூமை குட்றி அப்படின்னு கேட்டுருவாங்க. கங்கா உடனே என் புருஷனும் உனக்கு மருமகன் தானே அப்படின்னு மனசில் நினச்சிக்குவாங்க. ஆனாலும் அந்த ரூமை விட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் காவேரி பார்த்துருவாங்க, அவங்க மூஞ்சி டல்லாக இருக்கிறது. இப்படி போயிட்டு இருக்கையில நிவினுக்கும் யமுனாவுக்கும் சண்டை வருது. என்னன்னா ஏன் அந்த சண்டை வந்துச்சு அப்படின்னா, எது கன்சீவ் ஆனதை ஃபஸ்ட்டு வீட்டுக்கார்ட்ட தானே சொல்லுவாங்க, உங்ககிட்ட எப்படி அவ சொல்லலாம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை. அந்த ஜென்மம் எப்பயுமே திருந்தவே திருந்தாது அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எப்பயுமே யமுனாவுக்கு சந்தேகம் மட்டும்தான். இப்படி போயிட்டு இருக்கிற காவேரியும் விஜயும் அந்த ரூமில் போய் படுத்துருவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவலையாக இருப்பாங்க கங்கா. குமரனும் வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். சீரியல் கொஞ்சம் டல்லாக போன மாதிரி தான் இருந்தது.